தும்பிக்கை. தொப்பை பெருத்த கணபதியாம், தும்பி கையுடை கணபதியாம், எப்பொழுதும் யார் என்னாலும் எண்ணி பார்த்திடும் கணபதியாம். ஒரு காய் தேங்காய் சிதறி வர ஒவ்வொரு பேரும் வணங்கி வர அருளும் அன்பு கணபதியாம், அசையாதிருக்கும் கணபதியாம். சிவனே என்று இருக்கின்ற தெய்வம் அந்த கணபதியாம். சிவனே என்று நீ இருந்தால் தேடும் கணபதி அருள் வருமோ? உழைக்கும் பேரை உயர்த்திடத்தான் உட்கார்ந்திருக்கும் கணபதியாம். உழைத்து படித்தால் நீ உயர உனக்கும் அருள் தரும் கணபதியாம். தொப்பை பெருத்த கணபதியாம், தும்பி கையுடை கணபதியாம், எப்பொழுதும் யார் என்னாலும் எண்ணி பார்த்திடும் கணபதியாம்.